Ton ton ட ட டன் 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 ட ட டன் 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 ட ட டன் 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 ட ட டன் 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 ட ட டன் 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 ட ட. ஏ தமிழ் கொடி பறக்குது, தமிழ் யுகம் பறக்குது, மூணு எழுத்து மந்திரத்தை. அந்த அந்த வார்த்தை தான் வரமாட்டேன், அப்பப்போ வரமாட்டேன்.
நானும் மறந்து மறந்து போய்.
இப்போ இந்த பாட்டை பாடிக்கின்னு தான்டா யார் சுத்துறா? டிவிகே ஃபேன்ஸ் கூட சுத்தல, எங்க சீமானின் தம்பிகள் இப்ப சுத்தின்னு இருக்காங்க.
அவங்க சுத்துறாங்க?
யோ, ஏன் சுத்துறாங்களா? எங்க அண்ணனோட நீண்ட நாள் ஆசை நிறைவேறிச்சுங்க, நிறைவேறிடுச்சு.
என்ன புரியலையா? புரியுற மாதிரி சொல்லியா நீ பாட்டு
ஏய், உண்மையிலே புரியாத மாதிரி நடிக்கிறியா இல்ல எப்படி? இப்போ
திடீர்னு
டேய், இன்னைக்கு காலையில அறிக்கைய பாத்தியா இல்லையா? நீ பாத்தியா இல்லையா?
பார்த்தனே.
அப்புறமா நான் தெரியுமா தெரியலையான்னு கேக்குறேன்.
எனக்கு புரியல. என்ன
என் மக்களுக்கு புரிஞ்சிச்சுடா. டேய், எங்க அண்ணன் எங்க சைமன் தாத்தா எவ்வளவு மாசமா இதுக்காக வந்து தவம் மேல் தவம் இருந்தார் தெரியுமா? அவரோட ஆசை இப்ப நிறைவேறிச்சுடா.
என்னடா இது, ஒன்னும் புரியல. சொல்லி தொலையா, சம்பந்தமே இல்லாம திடீர்னு சீமான
நீ எப்படிதான் ஆங்கரா இருக்கிறேன்னு தெரியல. வேஸ்டா நீ, ஃபிட் ஃபார் நத்திங்டா, சிம்பிளி வேஸ்ட்.
சரி, சொல்லி தொலை.
அதாவது இரு நான் சொல்றேன்.
சொல்லு.
அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், விஜய் அவர்கள் வந்து இப்போ மாநாடுக்கு வந்து அறிவிச்சிட்டாரு.
ஆமா, அறிவிச்சாரு.
அதாவது 23ஆம் தேதி நடக்க வேண்டிய மாநாடு இந்த மாசத்துலயே. ஆனா அது நடக்காம போயிடுச்சு பல்வேறு காரணங்களால. இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா அக்டோபர் 27 மாநாடு நடக்கும் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு.
சரி, அதுதான், இதுல என்ன சந்தோஷம்?
இதுல என்ன சந்தோஷம்?
அவங்க தான் சந்தோஷம் பண்ணி இவங்க ஏன் சந்தோஷப்படுறாங்க?
டேய், சீமானுக்கு அழைப்பு விட்டு இருக்காருடா மாநாட்டுல.
புரியல எனக்கு. சீமானுக்கு இப்ப நான் பார்க்கவே இல்லையே.
ஏங்க, seeman வந்து எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தாரு, தம்பி விஜய் அழைச்சா நான் மாநாட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு பாத்தீங்களா? எங்க அண்ணனோட கெத்து, எங்க அண்ணனோட பவரை இப்பதான் வந்து விஜயை ஃபீல் பண்ணிருக்காப்புல. ஸ்ட்ரைட்டா கூப்பிட்டு இருக்காரு seeman வரலான்ட்டு.
ஸ்ட்ரைட்டா கூப்பிட்டாரா?
ஆமா.
நான் பார்க்கவே இல்லையா?
டேய், அறிக்கையே படிக்கிறேன்டா சும்மா. நேத்தரா நீங்களாம் அறிக்கையை படிக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியல.
நான் படிச்சேனே அதுல.
ஃபைனல் டச் க்ளோசிங் எப்படி தெரியுமா கொடுத்துருக்காரு விஜய்? இந்நிலையில் நமது முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்காக தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக, அதை அவரு சொல்லிக்கிறார்.
சரி,
தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசிகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன். நலம் நலம் அறியாவல்.
சரி, அதுல என்ன எங்க கூப்பிட்டு?
சீமானை கூப்பிட்டு இருக்காருடா.
சீமானை கூப்பிட்டு, சீமானை எங்க காணோம்? சீமானை
டேய், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவுனா அது சீமானியும் சேர்த்து தானடா. உனக்கு தனியா வேற உன் பேரை போட்டு கூப்பிடுவாங்களா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு கமா seeman ஆதரவு கமா இவங்க ஆதரவுன்னு கூப்பிடுவாங்களா?
அப்படி வரீங்க.
அவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இருக்காரு. எங்க அண்ணன் வந்து வாங்க அப்படின்னு தனியா கூப்பிட்டா நீங்க எல்லாம் கேலி கிண்டல் செய்வீங்கன்ட்டு எங்க தவெக தலைவர் விஜய்க்கு நல்லாவே தெரியும்டா. அதனாலதான்டா அடையாளப்படுத்தி நீங்க வாங்கன்னு சொல்லியிருக்காருடா.
அதுக்கும் வாய்ப்பு இல்லையே, வாய்ப்பு இல்ல. எப்படி?
வாய்ப்பு இல்ல.
ஆமா ஆமா, seeman மலையாளிங்க, எப்படிங்க இவரு கூப்பிடுவாங்க?
ஏன் வாய்ப்பு இல்ல?
ஆட, என்ன இது கூட தெரியாம இது ஒரு குச்சினுக்குற சீமானு கூப்பிட்டாங்க, சீமானு கூப்பிட்டாங்க.
ஓ,
சீமானி மலையாளி.
இந்த பாயிண்ட்ல நான் யோசிக்கவே இல்லையே. அப்ப தமிழனை மட்டும் தான் கூப்பிட்டு இருக்காரு.
ஒன்லி ஃபார் தமிழன்ஸுங்க.
அப்ப இதுலயும் வந்து அசிங்கப்படுத்திருக்காரா mister Vijay?
ஆமா,
This is not acceptable. ஒரு செந்தமிழன் seeman
செந்தமிழ ஐரு அப்புறம் நல்லா கேட்பான் உன்னை. செந்தமிழ மலையாளி, மலையாளிங்க மறுபடியும் சொல்லு.
கேட்டுட்டு அப்புறமா என்ன அது வேற பீப் வேற போடணுமா நாங்க? செந்தமிழன் சீமானை வந்து நீங்க அப்ப உடனே என்ன பண்றீங்கன்னா, இப்ப இந்த லெட்டர் பேடை எடிட் பண்ணோம்னா எப்படி பாரு, ஆக்சுவலா ரீட்வீட் தான் பண்ணோம், இல்ல ரீட்வீட் பண்ண சொல்லிடலாம்.
இது வந்து போட்டோஷாப்பில் தான் போடணும். பண்ண சொல்லிடலாமா? மெசேஜ் அனுப்பிச்சு.
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க, அங்க என்ன செய்யணும், தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக, ஓகே அது உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்க, அதுக்குள்ள நாங்க வரல.
ஓகே,
பட் அந்த பாயிண்ட்டை வந்து இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு சிலர் எடுத்து பேசுவாங்க, ஓ நீங்க தமிழ்நாட்டை சார்ந்தவரான்ட்டு.
எடுத்து பேசுவாங்கல்ல,
அது அவங்க அப்ப பேசும்போது வந்துக்கலாம்.
அப்புறம் நம்ம பேசிக்கலாம் விடுங்க. இப்போ வாங்க கதைக்கு.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவுன்னு கேட்டிருக்கீங்களா, அங்க என்ன செய்றீங்க, எங்க அண்ணன் சீமானும் வரணும், ஏன்னா அவர் உங்களுக்காக வெயிட்டிங்கு, இல்லைன்னா நாங்களே வன்மையா கண்டிப்போம் சொல்லிட்டோம்.
அதுக்காக ஆமா
அப்புறமா எப்படி எப்படி நடக்கும், என்னென்ன நடக்கும், என் தும்பிகள்லாம் என்னென்ன பண்ணுவானுங்கன்னு இங்க பாருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
தெரியும்ல, வேற மாதிரி ஆயிடும்.
அப்புறமா நடக்கிற சம்பவத்துக்கு நாங்க பொறுப்பு கிடையாது.
நாங்க பொறுப்பு கிடையாதுப்பா.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா கமா போட்டு மலையாளி seeman.
போடுங்க. இல்ல மலையாளி, மலையாளம் மலையாளின்னு போடு. எதுக்கு சீமான்னு போட்டா அது கண்டுபிடிச்சிருவாங்க சீமானுக்கு அழைப்பு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா, அப்ப மலையாளம், மலையாளம் பேசிக்கொண்டு தமிழ்நாட்டில் இருப்பவர்கள், இல்ல தமிழன் என்று அடையாளப்படுத்தி கொண்டு ஊர் சொத்தை ஆட்டையை போடுபவர்கள், அரிசி திருடுபவர்கள், பருப்பு திருடுபவர்கள், பாலியல் வழக்குகளில் தொடர்புடையவர்கள்,
மலையாளிகள் இருப்பவர்கள், ஆட்டையை போடுவர், அரிசி திருடுபவர், மற்றும் பல, மற்றும் பல அப்படி போட்டுங்க.
மற்றும் பல அப்படி போட்டு ஒரு வரவேற்பு வந்து தயவு செஞ்சு எடிட் பண்ணி போட்டீங்கன்னா எங்க அண்ணன்
மற்றும் பல குதூகலமா குதிச்சுட்டு வர போறாரு. இதெல்லாம் இருக்கு. சோறு போடுவாங்களே, சோறு
தம்பி விஜய் நம்மளை அழைச்சிருக்காப்ல, அவர் கூப்பிட்டுட்டு போலன்னா ஒரு அண்ணன் முறையில அது தப்பாயிடும், அதனால தம்பி கூப்பிட்டனால அண்ணன் போறேன் அப்படின்ட்டு நீங்க கூப்பிடலனாலும் மானம் கெட்டவனும் ஒருத்தர் வந்து சேர்ந்து ஃபர்ஸ்ட் சீட்ல வந்து உட்காந்துப்பாப்ல.
இருக்காது. தம்பி நிப்பாரு, நிப்பாரு.
விஜய் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில அறிவு, சரி ஜோக்ஸ் அப்பார்ட், எங்க ஃபுல்லா காமெடி தான் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி,
சீமானெல்லாம் வந்து அவர் கூட மாட்டாரு, ஏன்னா சீமானுக்கு எப்போ வந்து வீட்டாண்ட கூட சேர்க்க மாட்டாரு.
வீட்டாண்ட கூட சேர்க்க மாட்டாரு.
ஏன்னா எப்போ வந்து பெரியார் சிலைக்கு போய் மாலையை seeman போட்டாச்சு பாருங்க, seeman சீமானே வருதுங்க மைண்டு ஃபுல்லா.
விஜய் போட்டாருங்க.
நம்மளுக்கு காலைல படுத்தாலும் சரி தூங்கினாலும் சரி ஏன் seeman தான் வருது.
மைண்டு ஃபுல்லா அந்த
எப்போ போய் வந்து பெரியார் சிலைக்கு மாலையை போட்டாரோ விஜய், அப்பவே வந்து அந்த பாண்டிங் ரிலேஷன்ஷிப்னு கொஞ்சம் லைட்டா ஒட்டாம இருந்துச்சு, இப்படி ஒட்டுமா ஒட்டாதான்ட்டு இப்போ அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, விரிசல் விட்டுருச்சு.
ஆமா விரிசல் விட்டுச்சு.
சீமானும் வந்து அதுக்கப்புறமா கொடுத்த பேட்டியில பேசியிருந்தாரு, நீங்க என்ன பெரியாருக்கு மாலை போட்டா இவங்களுக்கு மாலை போடுங்க, அவங்க போடுங்க, எங்க தாத்தாக்கு போடுங்க, தமிழ் மண்ணோட வரலாறை படிங்க நீங்க விஜய், நம்ம நிலத்தை பத்தி படிங்க, நம்ம தலைவர்களை பத்தி படிங்க, படிச்சுட்டு வரணும் என் தம்பி வரணும் அப்படின்னு பேசியிருந்தாரு.
அரசியலை படிக்கணும் தம்பி நிறைய. சொல்றத கேளுங்க. முப்பாட்டங்க பத்திலாம் தம்பிக்கு தெரியணும்.
ஸோ பெரியாருக்கு மாலை போட்டதுல இருந்து இந்த டீம், அதாவது தவெக டீம், பாஜகவுக்கு எதிர்ப்பாக தான் இருக்கணும்.
ஆமா.
ஏன்னா பெரியாரை எதிர்க்கிற ரெண்டு சக்திகள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கு. எந்தெந்த சக்திகள் சொல்லு?
ஒன்று இது மோசடி மன்னன்னு நாத்தாகா, ரெண்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ்.
ஸோ நாத்தாக்கா சைடு போக முடியாது.
ரெண்டும் கம்பைன்டு.
ஏன்னா பெரியார் வந்து அவங்களுக்கு வந்து பெரியார் பிடிக்காது. அவனுங்க என்னதான் பெரியாரை வந்து வச்சு தான் பொழைச்சானுங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆமா
இருந்தாலும் அப்புறமா வந்து வருமானம் எதில் நிறையா வருதுன்னு பார்த்தாங்க. பெரியாரை நிறையா தலைவர்கள் கொண்டாடுறாங்க. ஸோ நம்ம நடுவில் போய் பூந்தா வருமானத்தை பார்க்க முடியாது.
ஆமா, ஆள் அட்ரஸ் தெரியாதுல்ல.
ஆல் அட்ரஸ் போவோம். சரி யாரடா எடுக்கலாம், ஸ்ரீலங்காலேருந்து எடுத்துக்கலாமா, கடன் வாங்கிக்கலாமா, கடன் வாங்கிக்கலான்ட்டு அந்த சைடு போயிட்டார்.
ஆமா, கடன் வாங்கிக்கலாமா?
ஏன்னா அவங்களாம் தான் ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறைய பேர் இருக்காங்க.
அப்பதாங்க ஃபண்ட்ஸ் வரும், நிறைய ஃபண்ட்ஸு
இப்போ தமிழ்நாட்டு இப்போ பெரியாரை பற்றி நீ எடுத்து பேசினா கூட ஃபண்டு வர்றது கஷ்டமாயிடுச்சு, வராது.
வரா தரமாட்டாங்க.
அதனால அவர் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, நான் போறேன் அந்த சைடுக்கா போறேன், இலங்கைக்கா போறேன் அப்படின்ட்டு பிரபாகரனை தூக்கி தமிழன தலைவராக நான் அடையாளப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வசூல் வேட்டையில இறங்கிட்டு இருக்காரு.
இப்போ
ஸோ அவருக்கு பெரியார் எதிரி தான், பெரியாரை ஏத்துக்க மாட்டாங்க.
தெரியும்.
ஆனா விஜய் போய் யாருக்கு ஃபர்ஸ்ட் மாலை, அதுவும் அரசியல்ல அவர் விஜய்க்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் செஞ்சிருக்கிற ஒரே செயல் களத்துல எனக்கு தெரிஞ்சு இதுதான், வேற எதுவுமே இல்லையா?
ம், வேற என்ன இருக்குது?
நீ சொல்லு.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, இதை ஒண்டி தான் செஞ்சிருக்காரு. ஸோ அவர் பண்ண சம்பவத்தால பாதி பேர் ஆடிதான் போயிருக்காங்க. இப்போ உடனே பாதி பேர் ஆமா பாதி பேர் எடுத்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
மறண்டு கிடுகிடுன்னு ஆகி போச்சே.
பெரியாருக்கு மாலை போட்டனால விஜய் வந்து திராவிட கட்சிகளின் ஓட்டை தான் பிரிக்க போகிறார்.
ஆமா, அப்படின்னு யார் சொல்றா?
சாட்டை திருமுருகனும் பேசியிருக்காப்ல.
சாட்டை துரைமுருகன் இன்னொரு வாட்டி சொன்னா டென்ஷன் ஆயிட்டு அப்புறம் சொல்லு ஒழுங்கா.
ஓ எங்க மாமா பையன் வந்து, சாரி ஃபார் the disturbance, எங்க மாமா பையன் சொல்லியிருக்காரு, இது வந்து விஜய் ஃபாலோ பண்ண ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி, இதுதாங்க பேரு ஸ்ட்ராட்டஜி.
டாக்டிஸு
எங்க விஜய் பாருங்க, அது எப்படின்னா அவன் ஏரியாக்கே போய் அவனே அடிக்க போறான் பாருடா, அந்த மாதிரி விஜய் வந்து ஐடியாக்கா ஃபாலோ பண்ணி அவர் வந்து பெரியார் சிலைக்கு போய் மாலையை போட்டு அங்க இருக்கிற திமுக ஓட்டியும் அதிமுக ஓட்டியும் கவர் பண்ணி தூக்க போறாரு.
அந்த மாதிரி திமுக எல்லாத்தையும் கவர் பண்றாரு, கவர் பண்றாரு,
இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
வின் பண்ண போறாரு. அப்ப seeman வின் பண்ண மாட்டான் தான் சொல்ற. கூட வந்துக்கினே உங்க அண்ணன் என்ன நான் பண்றான் பாருங்க. இவன் இவெல்லாம் என்னங்க இவன்?
டேய் இல்ல நான் கேக்குறேன், அட்லீஸ்ட் இன்னும் அரசியலுக்குள்ள வராத விஜய்க்கே ஸ்ட்ராட்டஜின்னு ஒண்ணு பண்ணணும். ஏங்க அவர் அரசியலே பண்ணாலே சரி, பெரியாருக்கு வேணும்ட்டே மாலையை போட்டாருன்னு கூட வச்சுக்கோ, அட்லீஸ்ட் அவருக்காச்சு நம்மளை நம்பி கொஞ்சம் பேர் இருக்க போறானுங்க, அவனுங்க எம்எல்ஏ ஆகணும், அதுக்காக சில அரசியல் தந்திரங்களை நம்ம பண்ணி தான் ஆகணும், சரி பெரியாருக்கு மாலை போடலான்ட்டு போட்டுருக்கிறாருன்னு வச்சுக்கோ, எஸ் ஸ்ட்ராட்டஜி.
ம், ஆமா, சரி உன்ன மாதிரியே சொல்ற வச்சுக்கோ.
பட் என் கூட இருக்கிறவங்களாம் நாசமா போகணுன்ட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியும் போட தெரியாத ஒரே டுபாக்கூர் நிதிக்காக மட்டும் கட்சி நடத்துற ஒரே ஆள் யார் இந்த உலகத்தில்?
உனக்கே தெரியுமே, அவங்க அண்ணன் தான்.
உன் அண்ணன் தானே. உன் அண்ணனுக்கு ஸ்ட்ராட்டஜின்னு ஒண்ணுமே கிடையாதா?
கிடையாது.
அறிவுன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா?
அந்த அந்த உண்டிய குலுக்குற சவுண்ட் ஒரு சிக் சிக்னு அந்த சவுண்டு காதுல கேட்ட
அந்த சவுண்டு போதும். ஏய் ஏய் ஆக்சுவலா ஒண்ணு நீ தப்பா புரிஞ்சுக்கிற, சவுண்டு கேட்கக்கூடாது. சவுண்டு கேட்டா சில்லறை இருக்குடா அதுல.
சில்லறையா இருந்தாலும் கொடுங்க பரவாயில்ல.
சில்லறையா இருந்தாலும் கொடுங்க.
ஏய், நீ ஒரு மீட்டிங்ல பாத்தியா இல்லையா? அண்ணன் பேச வருகிறார், அதனால சத்தமே இல்லாம காசை போட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். சில்லறையா போடாதீங்க, நோட்டா போடுங்கன்றத டீசென்ஸா எப்படி கேக்குறாங்க பாத்தியா?
சில்லறையா போடாதீங்க, நோட்டு
இதுதான் வந்து தம்பிகளின் இது. சோ விஜய் எப்படி வந்தாலும் இப்ப பேசும் பொருளா இருக்கிறது இதுதான். பாஜக கூட போக மாட்டாரு 100%.
கன்ஃபார்மு.
ஏன்னா மத சார்பின்மையை ஃபாலோ பண்றவர் விஜய்.
அது கொள்கை செட் ஆகாது.
இதுல ஒரு ஸ்டெப் மேல போய் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்ல, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும், அந்த டேட்டுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா பிஜேபியில இருந்தும் சில பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க விஜய்.
வாழ்த்து சொல்.
அதுனா விஜய் மாநாட்டுக்கெல்லாம் நீங்க இவ்வளவு கண்டிஷன் போடுறீங்க, விஜய் தம்பி வரதுல உங்களுக்கு என்ன அப்படி இப்படின்னு பேசியிருந்தாங்க.
தம்பி உங்களுக்கு என்ன பிரச்சனை, யாருன்னா வரலாமே.
இவர் எப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாம போய் பெரியாருக்கு அடுத்தது மாலையை போட்டாரோ,
அது வரைக்கும் நைட்டு 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிருந்தாங்களா, வாழ்த்து சொல்வார் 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 சொல்வார்னு.
அதுக்கப்புறமா என்ன முடிவு பண்ணிட்டானா, ஆஹா இது வந்து கிறிஸ்டின் மிஷினரின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இது வந்து பாவாடு டீமு, இந்த டீம் எப்பவுமே பாஜகவுக்கு வராதுன்னு அவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமாங்க,
ஸோ பாஜகவுக்கு போக மாட்டாரு, இந்த சைடு நாத்தாக்காவுக்கு போக மாட்டாரு.
நான் தான்
இந்நிலையில தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாநாட்டு டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த மாசமே நடக்க வேண்டிய மாநாடு சில பல காரணங்களால, சில பல டிலேகளால அடுத்த மாசத்துக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க.
அடுத்த மாசம் ஒத்திக்கப்பட்டது
அந்த டேட்டை வந்து நான் தான் அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்றது வந்து விஜய் மிக தெளிவா இருந்தாரு. ஸோ இன்னைக்கு அறிக்கை விட்டிருக்காரு, 27ஆம் தேதி நாங்கள் மாநாடை நடத்துவோம்னு.
அக்டோபர்.
அதுல அவரோட அந்த கான்ஃபிடென்ட் லெவல், அவர் அந்த போட்டு இருக்கிற ஒரே ஒரு வேர்டை நான் ரொம்பவே லைக் பண்றேன், தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக.
என்ன? ஆமா,
இது அவரு கொடுக்கிற முதல் செருப்படி யாருக்குன்னு பார்த்தோன்னா, தமிழ் தமிழ்னு இங்க ஒருத்தன் நாய் மாதிரி கத்தின்னு இருக்கான், திருநிதி வசூல் பண்ணிட்டு இருக்கான், இளைஞனை வந்து கெடுத்துட்டு இருக்கான், அவன் தமிழன் கிடையாது.
நான் தான் தமிழன்னு சொல்றாப்புல, நான் தான் தமிழன்னு சொல்றாப்புல.
திருப்பி சொல்லு, இப்ப யாருக்கு சொல்றாப்புல இத?
சீமானுக்கு தாங்க.
சோ அவன் தமிழன் கிடையாது, நான் தான் தமிழன், எனக்கு தான்.
அவன் ஒரு மலையாளி
அதை அவர் போடவே இல்லையடா.
இருந்தாலும் நம்ம போடணும்ல, நம்ம சொல்ற சொல்ல வேண்டிய கடமை இல்லையா? ரோஸ்ட் பிரதர்ஸ்க்கு என்ன வேலை அப்புறம்?
சரி, நான் இப்ப என்ன உனக்கு வந்து மலையாளின்னு வந்து இந்த அது இது சட்டசபையில அந்த இதுல ஏத்துவாங்களே அந்த மாதிரி ஏத்திடுறோம்.
உண்மையா மலையாளிங்க, அவனுடைய சர்டிபிகேட் மட்டும் காட்ட சொல்ல முடிஞ்சா.
ஆமா, மலையாளி.
சைமன் செபாஸ்டின் தமிழ் பேராங்க, யாக்கோப் என்ன பேருங்க?
நம்ம நிறைய வாட்டி கேட்டோம், என் பாஸ்போர்ட் காப்பியை காட்டு, பர்த் சர்டிஃபிகேட்டை காட்டுன்னு நிறைய வாட்டி கேட்டாச்சு, காட்ட மாட்டாங்க, நீ அதெல்லாம் விடு.
எத்தனை வாட்டி கேட்பறேன் சும்மா.
சரி, ஓகே. பட் விஜய் இந்த சென்டென்ஸ் உண்மையாலே சீமானின் வாக்குகளை பிரிப்பதற்காக மட்டும்தான் இதை யூஸ் பண்ணியிருக்காரு.
கன்ஃபார்ம்.
ஏன்னா அவருக்கும் நல்லாவே தெரியும் விஜயோட ஃபேன்ஸ் முக்காவாசி பேர் seeman கட்சியில இருக்கிறானுன்னு தெரியும். அந்த விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் seeman எப்படி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கான்னா, தமிழ் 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 அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கான். அங்கேருந்து வெளியில எடுக்கணும்னா இந்த தமிழ் வார்த்தையை நம்ம சேர்த்து தான் ஆகணும் அப்படின்ட்டு தமிழ்நாட்டு மகன் தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த ஒருவனாகன்னு போட்டிருந்தா கூட சாதாவா இருந்திருக்கலாம்.
பார்த்து
ஆனா தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக அப்பனா இப்போ உன்ன கூட எப்படி தெரியும், ஸ்ட்ரைட் அட்டாக்கிங்க.
அப்புறம் முடிஞ்சு போச்சா. அட்டாக்கிங் நீ தான், ஸ்ட்ரைட் அட்டாக்கிங், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
வெளியூர்ல பிறந்துட்டு இங்க வந்துட்டு நீ நாடா தமிழ்னு வச்சுன்னு செந்தமிழ்னு வச்சுன்னு இருக்கிற, நீ செந்தமிழன் கிடையாது, நான் தான் செந்தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு.
ஆமா,
அவரோட அந்த லெட்டர் பேட்ல அந்த பாயிண்ட்டை நான் ரொம்பவே லைக் பண்றேன். வாழ்த்துக்கள். இங்க பாருங்க, அரசியல்ல வந்துட்டா சில ஸ்ட்ராட்டஜி அவங்க பண்ணி தான் ஆகணும். ஒன்னும் வந்துட்டு தலையாட்டி போறதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஸோ பண்ற சில ஸ்ட்ராட்டஜிகள் நல்ல ஸ்ட்ராட்டஜிகள் அப்படின்னா வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். இப்போ இதுல பிரச்சனை என்னன்னா, மாநாடு 27ஆம் தேதின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. கொஞ்சம் உங்க ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் நீங்க ஒரு கட்டுப்பாடை விதிச்சா ஏன்னா ஒண்ணுமே இல்லை.
என்ன கட்டுப்பாடு, எப்படி கட்டுப்பாடு எனக்கு முடியல. எனக்கு
இப்பயே ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு.
இப்பவே வந்து பரபரப்பாகுதுங்க.
ஆமா, ஒரு
எல்லாம் ஓடிறானுங்க. நான் கேட்கறேன் எதுக்கு ஓடுற ஓடிறன்னு கேட்டா இங்க மாநாடு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அனௌன்ஸ்மெண்ட் தான் பண்ண, அதுக்கே ஓடி ஓடி வந்துடுங்க.
ஒரு பைக்ல வந்து ஒரு வீடியோ பார்த்தேன் நான்.
பாத்தீங்களா, நல்லா இருந்துச்சா?
ஆமா, வேணா பேக்ல நான் வந்து அந்த வீடியோ போடுறேன் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோல வந்து ஒருத்தன் என்ன செய்யறான்னா பைக் அப்படி தூக்குறான்,
வீலிங் பண்றேன், வீலிங்
ஹெல்மெட்டு கிடையாது, முன்னாடி
இப்படி இப்படி தெரியல, இப்படி தூக்குறாங்க டயரை, இப்ப இப்படியே தூக்குறான் கோடி.
முன்னாடி டிவிகே கொடி, தலையில ஹெல்மெட்டு கிடையாது, மெயின் ரோடு.
ஹெல்மெட் இல்லை. சரி, செத்தானா யாருக்கும்?
தெரியல, எனக்கு தெரியலையே. கொஞ்சம் விஜய் ஃபேன்ஸ் எங்க பாருங்க, மற்ற ரசிகர்கள் எப்படின்னா போட்டோம், விஜய் ஃபேன் ஒரு விஜய் வந்து அரசியல் கட்சிக்கு வராருன்னா அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய ஃபேன்ஸ்க்கும் சில கட்டுப்பாடுகளை விதிங்க.
ம்,
ஏன்னா இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, உங்க கொடி போட்டுட்டு தான் அவன் பைக்ல வந்து இப்படி ஸ்டண்ட் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
இதை யார் பண்ணாலுமே ஏற்கனவே டிடிஎஃப் வாசன் நிலைமை உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
ரோட்ல இந்த மாதிரி ஸ்டண்ட் பண்ணுறதோ வீடியோ எடுத்து வைரல் ஆகுறதோ என்ன பண்றாங்க, கேஸ் போடுறாங்க.
ம்
இப்போ கேஸ் போட்டா அவன் சின்ன பையனா தான் இருப்பான், அவனுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது?
போட்டு இருக்குமான்னு தெரிலங்க அவனுக்கு.
நான் தமிழக அரசு போட்டாங்களான்னு எனக்கு தெரியல, பட் சட்டப்படி போட வேண்டிய ஒரு இஷ்யூ தான்.
ம்,
ஏன்னா இன்னைக்கு இவன் வீலிங் பண்றான்றதை பார்த்து நாளைக்கு 100 பேர் வீலிங் பண்ணுவான்.
ஆமா, நீ வந்து வீடியோ வைரல் ஆயிடுச்சு நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு போடுவான்.
அந்த 100 பேர் வீலிங் பண்ணானா அதுல ஒரு 10 பேருக்கு அடிபட்டுச்சுன்னா, பின்தலை அடிபட்டுச்சுன்னா உயிர் காலி. யார் பதில் சொல்லுவா அந்த பெற்றோருக்கு?
இப்போ இவ்வளோ சொன்னார்ல, இதையும் போட்டிருக்கலாம்ல.
இதையும் நீங்க ரசிகர்கள் கொஞ்சம் உங்கள் பாதுகாப்பும்.
இது படம் கிடையாது, இது படம் கிடையாது, இது மாநாடு அப்படின்னு சொல்லணும்.
என்னது இது படம் கிடையாது. ஏன்னா ரோகிணி தேட்டர்லயே நம்ம சேர்ஸ் எல்லாம் உடைச்சவங்க தான் நம்ம.
அப்ப கான்ட்ராக்டர் சொல்றேங்க, பாவம் கான்ட்ராக்டர், சேர் கான்ட்ராக்டர்
ஆமா, சேர் கான்ட்ராக்டரு அங்க தயவு செய்து ரோகிணி வீடியோன்னு போடுங்க, விஜய் ஃபேன்ஸ்ன்னு போடுங்க, ஒரு சேரு உடச்ச வீடியோலாம் வரும். தயவு செய்து உங்க சேருக்கு கொஞ்சம் இரும்புல போட்டுரு சொல்லலாமா சேரை?
எல்லா சேரும் ஒஞ்சிருங்க இரும்புல போட்டு.
அந்த 50,000 சேர் போட போறீங்க பாத்தீங்களா, அதை கொஞ்சம் இரும்புல போட்டுருங்க. ஏன்னா நம்ம தம்பிகள் வந்து எப்படி செயலில் ஏன்னா நான் அது என்னன்னா, நான் விஜயை தப்பு சொல்ல, இந்த தம்பிகள் பாதி பேர் வந்து seeman கட்சியில இருந்திருக்காங்க.
இன்னைக்கே என்னென்ன பண்ணுவான்னு தெரியாது. இவங்க தான் அதனால மாரி இருக்கும் பாவம்.
ஸோ கொஞ்சம் ஆக்ரோஷமா தான் இருப்பானுங்க, இப்படி ஏழரையை கூட்டுற மாதிரி. இதோ இப்போ பைக்ல ஒருத்தன் போன மாதிரி ஆக்ரோஷமா தான் இருப்பாங்க. அதனால நீங்க என்ன செய்வீங்க, இரும்புல சேர் போட்டுருங்க.
இரும்புல ஒடிக்க முடியாது.
அப்புறம் எகிரி குச்சாலும் நம்ம எலும்பு தான் உடையும், சேர் உடையாது.
ஆமா,
ஏன் இல்லைங்க, ஃபன்னுக்கு சொல்ல.
இல்ல உண்மை அது.
இதோ இன்னொரு வீடியோ போடுறேன் பாத்துக்கோங்க.
ஏம்மா எப்படி
இன்னொரு வீடியோ போடுறோம் பாத்துக்கோங்க. அதுவும் விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும் போதுதான், அது ஒரு கட்சி கூட கிடையாது.
அது இப்ப ட்விட்டர்ல போடுறானுங்க, ட்ரெண்ட் பண்றானுங்க.
இது மாதிரி நாங்க செதறடிப்போம் இது மாதிரி நாங்க பொங்குவோம்.
அப்படின்னு போடுறாங்க. நெருப்பு போட்டு டிவிக்கு நெருப்பு போட்டு மாநாடு,
கார் ஆடுது, மேல ஒரு 20 பேர் உக்காந்து இருக்கானுங்க. எவனா ரோட்ல விழுந்தீங்கன்னா என்ன ஆகுது? என்ன ஆகுறது ரோட்ல விழுந்தா? இதெல்லாம் தான் நம்ம கேட்கிறோம். ஒரு மாநாட்டுக்கு போகும்போது கண்டிப்பா இந்த மாதிரி அட்டுழியங்கள்ல ஈடுபடுவார்கள்.
போலீசார் வந்து கடுமையான நடவடிக்கை
எடுப்பாங்க. எடுத்துட்டு நீங்க பெரிய பிரச்சனை இப்ப என்ன தெரியுமா நடவடிக்கை எடுப்பாங்க. நாங்க மாநாட்டுக்கு வர்றது திமுகவுக்கு பிடிக்கல, இவங்க வந்து ஏண்டா பஸ்லயோ வேன்லயோ கார்லயோ பைக்லயோ ஹெல்மெட்டை போட்டுங்கன்னு சைலண்டா வந்துட்டு மாநாட்டுல உங்க அட்டகாசத்தை பண்ணுங்க, கரகோஷத்தை ஏற்படுத்துங்க.
திமுக
ஏன்னா அது ஒரு ஓப்பன், அந்த கிரவுண்டுக்குள்ள நடக்க போறது, அங்க எது வேணாலும் பண்ணு. ரோட்ல பப்ளிக்ல பண்ணக்கூடாது.
பப்ளிக் டிஸ்டர்ப்லாம் பண்ணுவானுங்க.
கார் ஆட்டிக்கின்னு இப்படி போய் கார் கவுந்து ரோட்ல சும்மா அனாதையா ஒருத்தன் நின்னு பாத்துன்னு மேல விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்ப ட்விட்டர்ல பாதி பேர் இதை போட்டு ட்வீட் பண்ணிருக்காங்க, ட்ரெண்ட் பண்றாங்க. இது மாதிரி பண்ணணும், கதற விடணும், மாஸ் காட்டணும். எதுக்கு? நாளைக்கு ஏதோ ஒண்ணு நம்ம உயிருக்கே டேமேஜ் ஆகுது, டேஞ்சர் ஆகுது, இல்ல மத்தவங்க உயிருக்கு டேஞ்சர் ஆச்சுன்னா யார் பொறுப்புன்னு நான் கேட்கிறேன்.
இது எல்லாம் இப்ப எல்லாம் பண்றது தப்பு, விஜய் மேலதான் போவோம்,
அவர் மேலதான் விழும். ஸோ இது வந்து நாங்க விஜய் ஃபேன்ஸை கலாய்க்கிறோன்றது கிடையாது, உங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் தான் சொல்றோம். நம்ம வந்து விஜய் கிட்ட இருக்கிறவங்களாம் இந்த இளம் வயசுக்காரங்க. இதே திமுக உட்காந்து எவனா இப்படி பண்ணுவானா பண்ண மாட்டான். ஏன்னா அவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ்டு, அவங்களுக்குலாம் தெரியும் இப்படி பண்ணி என்னத்த ஆக போகுது.
ஆமா, ஒன்னும் ஆகும்
இப்ப போற காரை நீ ஆட்டுறதுல என்ன ஆக போகுது, என்ன ஆகுது?
என்ன, அதுதான் இந்த ஒன்றும் ஆகாது.
ஒன்னும் ஆகாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இல்ல நீ கார் ஆட்டுறதுனால 100 ஓட்டு விழ போதா, 100 ஓட்டு வேணா காலி ஆகும், எப்படி அட்டகாசம் பண்ணுங்க பாருங்க அப்படின்னு காலி ஆகும்.
அட்டகாசம் வந்து பாரு இப்பவே
அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அப்படிலாம் பண்ணாதீங்க. டீசெண்டா ஒரு மாநாடா போங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்ன வழிமுறைகள் இருக்கோ, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிட்டு போங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
உங்களால பப்ளிக் பாதிக்கப்படக்கூடாது, அதுதான் உண்மை.
எதுவுமே பாதிப்பு ஏற்படக்கூடாது, அது தப்பு இல்லை.
அது
ஏன்னா நாளைக்கு கூடும்போது இந்த மாதிரி ஆட்டிக்கின்னு போறது, இந்த மாதிரி அதை வேற ட்விட்டர்ல ட்ரெண்டிங் பண்ணி விட்டுன்னு இருக்காங்க. அது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
பாத்தியா, அது என்ன
ஸோ இந்த விஷயங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்களோட ஃபேன்ஸ்க்கு ஒரே ஒரு அட்வைஸ் போட்டு ஒரு ட்விட்டரை போடுங்க. டேய் வாங்க என்ஜாய் பண்ணுங்க, பட் அட்டகாசம் பண்ணாதீங்க அப்படின்னு போட்டு ட்வீட் பண்ணி அவங்கள நல்வழிப்படுத்தி உங்க மாநாட்டுக்கு வரவங்க. 50,000 பேர் இல்லை, 1,00,000 பேர் இல்லை, எத்தனை பேர் வேணாலும் வரட்டும், சந்தோஷம்.
எவ்வளவு பெண்ணு வரட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது
உங்களுடைய அரசியல் நீங்க எப்படி எத்தனை போறதுங்கன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அன்னைக்கு தான் வந்து கொள்கைகள் எல்லாத்தையும் அறிவிக்க போறாராம்.
அறிவிக்க போறாரு.
அதே மாதிரி ஆல்ரெடி பெண்டிங் ஒன்று இருக்கு, கட்சி கொடியை பத்தி டீட்டெயில்ஸ்லாம்.
என்னது? ஆமா ஆமா ஆமா, அது சொல்லணும், விவரிக்கணும்ல.
ஆமா, இப்போ அந்த யானை பிரச்சனை வேற என்ன ஆச்சுன்னு தெரியல.
அது வேற என்ன
ஸோ இதெல்லாம் நீங்க விவரிப்பீங்கன்றதை நாங்கள் வெயிட்டிங் தான், வெயிட்டிங், எல்லாருமே வெயிட்டிங் தான். அவரோட கொள்கைகளை திராவிட கொள்கை வருதா இல்லை என்ன சித்தாந்தம் வருதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் ஃபேன்ஸ் தயவு செஞ்சு ரொம்ப பொங்காதீங்க. இந்த மாதிரி உயிருக்கு சேதகமான விஷயங்களை நீங்க செஞ்சு நீங்க பிரச்சனைக்கு ஆளாகாதீங்கடா.
இது நாங்க உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்றோம், அதை உங்க தலைவனுக்காக சொல்றது.
உங்க நல்லதுக்கு தான் செய்யறோம். நாளைக்கு நம்ம யோ உன் கை கால் ஒஞ்சிச்சுன்னா நாளைக்கு யாரையா உன்னை பார்த்துப்பா?
அது நீ தான் பாத்துக்கணும், வேற யாரு வீட்டுல கஷ்டம்.
வீட்டுல அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க நம்மளுக்கு வந்து உட்கார வச்சுன்னு சோறு போட்டுன்னு இருக்கணும். ஸோ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு தான் சொல்றோம். வேற எதுவும் கிடையாது.